Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் ரொம்பவே ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பார்லி தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இதனுடைய நன்மைகள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இதுதான் பார்லி. இதை நான் அரைச்சி இப்படி ஒன்று குத்தா ரவா மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்படி தான் இது நம்ம மிக்சர்லேயே செஞ்சுக்கலாம், நம்ம மிக்சர் மஷின்லேயே அந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூனால் தான் எடுக்கிறேன். இந்த ஸ்பூனால் நம்ம நாலு ஸ்பூன் இதை சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் சேர்த்து இது ஃபுல்லாக ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது இப்போ ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் பால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த பார்லி வந்து டெய்லி எங்கள் வீட்டில் நாங்கள் ரொட்டீனாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை பற்றி நம்ம இதனுடைய பெனிஃபிட்ஸை பற்றி நம்ம சொல்லணும்னா இந்த வீடியோவே ஆக்சுவலாக நம்மளுக்கு பத்தாது. இருந்தும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு நான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த பாலை நம்ம நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பால் காய்ச்சுற வரைக்கும் நம்ம பார்லியோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த பார்லியோட ஒவ்வொரு பெனிஃபிட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக எல்லாரும் நம்மளோட டெய்லி ரொட்டீனில் இதை ஆட் பண்ணிக்கணும்னு நம்ம ரொம்பவே ஆசைப்படுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது சில பேத்துக்கு தெரியும், ஆனால் சில பேத்துக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். ஹை பிபி இருக்கிறவங்க நம்மளோட டெய்லி ரொட்டீனில் இதை எடுத்துக்கலாம். ப்ளஸ் சுகர் பேஷண்ட் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பார்லியை நம்ம நம்மளோட டெய்லி ரொட்டீனில் யூஸ் பண்ணும் போது நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவை இது கட்டுப்படுத்தி கொடுக்குது. அசிடிட்டி இருக்குது, நம்மளுக்கு நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குது எப்போவுமே அப்படின்றவங்களும் இந்த பார்லியை நம்மளோட டெய்லி ரொட்டீனில் யூஸ் பண்ணலாம். ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது, தொப்பை இருக்குது, நம்மளோட கொழுப்பு கரைஞ்சி நம்ம வெயிட் லாஸே ஆக மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பார்லியை யூஸ் பண்ணலாம். கான்ஸ்டிபேஷன், செரிமானத்தன்மை கம்மியாக இருக்குது நம்மளுக்கு, நம்ம வாஷ்ரூம் போகிறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டூ டு த்ரீ டேஸில் ஒரு டைம் தான் நம்ம வாஷ்ரூம் போகிறோம் அப்படின்றவங்களும் கண்டிப்பாக இதை நம்மளோட ரொட்டீனில் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு இது ஒரு சிறந்த மருந்துன்னே நான் சொல்லுவேன். இது ஃபைபரில் கூட ரொம்ப ரிச்சாக இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கு கூட ரொம்பவே நல்லது. நம்ம ஸ்கின்ல பிம்பிள்ஸ் இருக்குது, நம்ம ஸ்கின் டல்லாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஹேருக்கு கூட ரொம்ப ஹெல்தி. நம்ம இம்யூனிட்டியை கூட நம்ம பூஸ்ட் பண்ணி கொடுக்குது.
இப்போ பாருங்கள், நம்ம பால் நல்லா கொதிச்சு வருது. இந்த பதத்துக்கு நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ணி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதே மாதிரியே மீடியம் ஃப்ளேமில் நம்ம பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி யாருமே தயங்க வேணாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கீர்னு சொல்லுவோம்ல, நம்ம அரிசியை பாலில் போட்டு கஞ்சி காய்ச்சுவோமே, அந்த கீர் மாதிரியே தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா நீங்களே அடுத்த நாள் சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ நம்மளோட பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு நம்ம ஒன் ஹவர் சோக் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பார்லியை எடுத்து நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு, ஏன்னா இது அடியில் அப்படி மாவு மாதிரி நின்றுக்கும், அதனால நம்ம இதை அப்படி கிளறி விட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே கைவிடாமல் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா இப்படியே கிளறிட்டே இருக்கணும். அப்படி நம்ம கிளறாம விட்டுட்டோம்னா உடனே இது அடியில் போய் நின்றுக்கிட்டு ஃபுல்லாக அடியில் பிடிச்சிக்கும். அதுவும் இல்லாமல் கட்டி முட்டியாக ஆக ஆரம்பிச்சிரும். அப்படி நம்மளுக்கு கட்டி முட்டியாக ஆகாமல் நம்ம பக்கத்தில் இருந்து இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஃப்ளேமை நம்ம மீடியம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த பார்லி நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்க, இது வெந்து வந்துட்டுருக்கு. வெந்து வரும்போது இந்த மாதிரி நம்ம எப்படி அரிசி கஞ்சி காய்ச்சுவோம் அதே மாதிரி இப்படி அரிசி அரிசியாக தெரியும். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு நம்ம இப்படி நீட்ட நீட்டமாக வெட்டியிருக்கிற அஞ்சு டு ஆறு டேட்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ண உடனேவே அப்படியே கலர் மாற ஆரம்பிச்சிடும். இதை இப்போ இன்னும் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கொதிச்சிச்சுன்னா அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடும். வெந்து வந்துடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அரிசி எப்படி வெந்திருக்கான்னு பதம் பார்ப்போமோ சேம் அதே மாதிரி தான் நம்ம இதையும் பார்க்கணும். இப்போ அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இப்போ நம்ம ஒரு சின்ன பேன் வச்சு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு நாலு டு அஞ்சு முந்திரி, கொஞ்சமாக பாதாம் இதில் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கோல்டனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ஹெல்தியான நம்மளோட பார்லி சூப்பர் டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட கீர் மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.